Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான வாக்குத்தத்தம் நிறைந்த வார்த்தையை யாக்கோபு பெற்றுக்கொள்ளுகிறான். யாக்கோபுடைய வாழ்விலே ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். எப்படி ஆபிரகாமுக்கு கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தும் பொழுது நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று வெளிப்படுத்தினாரோ, அதே போல யாக்கோபுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். I am almighty God. நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் நீ பலுகி பெருக நான் உதவி செய்வேன். நீ நிச்சயம் பலுகி பெருகுவாயாக. இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் தேவன் உங்களை பெருக செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். யாக்கோபுடைய வாழ்க்கையில பல மேடு பள்ளங்கள் வந்தது. ஆனாலும் அவன் கர்த்தரை நோக்கி ஜெபித்தான். பாருங்களேன், ஒரு காரியத்தை எடுக்கும் பொழுது யாக்கோபு கர்த்தரை நோக்கி பொழுது விடியும் வரை அவன் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவன் பெயரை மாற்றி இஸ்ரவேல் என்று அவனுக்கு ஒரு புதிய நாமத்தை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் யாக்கோபோடு சொல்லும் பொழுது உன்னுடைய குடும்பத்தை நீ சுத்திகரிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது தன் குடும்பத்தை அவன் சுத்திகரிக்க அவன் அந்த இடத்துல செயல்பட்டான். பரிசுத்தத்திற்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்தான். அதனால மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை யாக்கோபுக்கு நேராய் வரும் பொழுது அந்த வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, உன்னை நான் பெருக பண்ணுவேன். இந்த நாள்ல கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை நாம் வாழும் பொழுது நமக்கு அவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வெறும் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் அது நிச்சயமாய் நிறைவேறும். அந்த வார்த்தை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உருவாகும், ராஜாக்களும் உன்னிடத்திலிருந்து தோன்றுவார்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ புறம்பே தள்ளப்பட்டவர்களா இருப்பீர்களே, ஆனால் சோர்ந்து போகாதீங்க. யாக்கோபின் தேவன் உங்களோடு இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தை வர்த்திக்க பண்ணுவார். உங்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பார். சந்ததி இல்லை நீங்க சொல்லாதீங்க, சந்ததியை அவர் தருவார். உங்க வாழ்வை கர்த்தர் பெருக பண்ண அவரால் கூடும். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை யாக்கோபு போல பிடிச்சு கொள்ளுங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.